வணக்கம், நான் suba veerapandian. 96 ஆண்டுகளுக்கு முன்னால் 1929ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி டெல்லியிலே இருக்கிற சீதாராம் பசாரில் அமர்ந்து புரட்சியாளன் பகத்சிங் தன் நண்பன் சுகதேவுக்கு எழுதிய கடிதம் இன்றைக்கும் ஆவண காப்பகத்தில் இருக்கிறது. இன்றைக்கும் வரலாற்றில் அது ஒரு பெரிய இடத்தை பிடித்திருக்கிறது. அந்த கடிதம் இப்படி தொடங்குகிறது. சுகதேவ், இந்த கடிதம் உன் கைகளில் வந்து சேரும்போது நான் உங்களை எல்லாம் விட்டு வெகு தொலைவு போயிருப்பேன். ஆம், அதற்கு பிறகு 3 நாள்களில் அவர் சட்டமன்றத்திலே குண்டு வீசிவிட்டு கைதாகிவிட்டார். ஆனாலும் இந்த கடிதம் எதற்காக என்பதை பகத்சிங் விளக்குகிறார். எனக்கு ஒரு காதல் உண்டு என்பதை நீ அறிவாய். அந்த காதல் காரணமாக நான் புரட்சிகர நடவடிக்கைகளில் பின்தங்கி விடுவேனோ என்று நீ சந்தேகப்பட்டதாக நண்பர்கள் மூலம் அறிந்தேன். சந்தேகம் தீர்ந்து விட்டதா? நான் புரட்சியாளன், எனக்கு காதல் உண்டு. ஆனாலும் என் காதல் என் புரட்சிகர நடவடிக்கைகளை ஒரு நாளும் முடக்கிவிடாது என்பதை இப்போது நீ உணர்ந்திருப்பாய். எந்த புரட்சியாளனுக்கு காதல் இல்லை? நமக்கெல்லாம் முந்திய போராளியான இத்தாலி நாட்டின் மேசினி தன் காதலியின் கடிதத்தை படித்துவிட்டு ஏறத்தாழ பைத்தியம் போல ஆகிவிட்டதாக நீ அறிந்ததில்லையா? எனவே புரட்சியும் காதலும் எதிரெதிரானவை அல்ல. ஆனாலும் என் புரட்சிகர நடவடிக்கைகளுக்கு காதல் குறுக்கே நிற்காது என்று பகத்சிங் எழுதியிருக்கிறார். சில நேரங்களில் சிலர் காட்டும் ஒரு சின்ன எதிர்ப்பு கூட பளிச்சென்று பற்றி கொள்ளும். அதனுடைய தேவை, அந்த எதிர்ப்பு காட்டப்பட்ட சூழல், இவைகளை பொறுத்து அப்படி அது பற்றி கொள்ளக்கூடும். நேற்றைக்கு முன்தினம் வரை யாரும் அறியாத ஒரு மாணவியின் பெயர் நேற்று தமிழ்நாட்டையே தன் பக்கம் திருப்பிக் கொண்டது உண்மைதான். அந்த மாணவி வரிசையாக மற்றவர்களோடும் சேர்ந்து நடந்து மேடைக்கு வந்தார். எல்லோரும் ஆளுநரிடத்திலே தங்கள் பட்டத்தை வாங்கி கொண்டார்கள். இந்த பெண்ணும் வந்தார். ஆளுநரை கடந்தார். அருகில் இருக்கிற துணைவேந்தரிடத்திலே சென்று அந்த பட்டத்தை வாங்கி கொண்டார். தன் அருகில் வந்து நிற்குமாறு ஆளுநர் சொல்லியும் கூட அவர் அதை பொருட்படுத்தவில்லை. இது ஒரு பெரிய எதிர்ப்பு. மிகச் சின்ன அளவில் காட்டப்பட்டாலும் நாடு முழுவதும் பேசப்படுகிற எதிர்ப்பு. தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகிற ஒருவரின் கையால் நான் பட்டத்தை வாங்கிக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிற துணிச்சல் எல்லோருக்கும் சட்டென்று வந்துவிடாது. எனவே யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு பெரும் எதிர்ப்பை ஒரு சிறு செயலின் மூலம் காட்டியிருக்கிற அந்த மாணவியின் பெயர் ஜீன் ஜோசப். இந்தியாவில் அட்டவணை சாதியில் பிறந்த ஓர் இளைஞனுக்கு அமெரிக்காவில் சென்று படிக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது அதிசயம்தான். அந்த வாய்ப்பை பெற்ற இளைஞனின் அன்றைய பெயர் பீமாராவ். இன்று உலகம் அறிந்த பெயர் அண்ணல் அம்பேத்கர். 1913ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி நியூயார்க்கில் சென்று இறங்கிய அம்பேத்கர் பிறகு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் 3 ஆண்டுகள் படித்தார். அப்போது அவர் உடன் பயின்ற நண்பர்கள் எல்லோரும் மதுவும் புகையுமாய் மகிழ்ச்சியாயிருந்தனர். அதுதான் அந்த வயதிற்கு உரியது என்றும் அவர்கள் கூறினர். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் தன்னிடமிருந்த குறைவான பணத்தை 2 செயல்களுக்காக மட்டும்தான் செலவிட்டார். ஒன்று உணவுக்காக, இன்னொன்று புத்தகங்களை வாங்குவதற்காக. அவரே சொல்கிறார், நான் கூடுதலாக செலவிட்டது என்னுடைய தேநீர் பழக்கத்திற்காக மட்டும்தான் என்று தன் நண்பர்களுக்கு அவர் எழுதிய கடிதங்களை வசந்த் மூன் வெளியிட்டிருக்கிறார். அதில் அம்பேத்கர் ஷேக்ஸ்பியரை மேற்கோள் காட்டி சொல்கிறார், கடலின் அலைகளைப் போல வாழ்க்கையில் வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன, நாம் தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆண்கள் மட்டுமே படித்தால் இந்த உலகம் முன்னேறாது, பெண் பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும் என்று எழுதுகிறார். இந்த சிந்தனைகளெல்லாம் 22, 23 வயது இளைஞனுக்கு வந்திருக்கிறது. 1944 நவம்பர் 11ஆம் நாளிட்ட குடியரசு ஏட்டில் ஒரு தலையங்கம் வெளியாகி இருக்கிறது. அதன் தலைப்பே சற்று வேறுபட்டு இருக்கிறது. அதனுடைய சாரம் என்ன என்றால், திராவிடர் கழகம் தொடங்க பெற்று 75 நாள்கள், அதாவது 2.5 மாதத்திற்கு பிறகு அந்த தலையங்கம் எழுதப்பட்டிருக்கிறது. 1944 ஆகஸ்ட் 27ஆம் தேதி சேலத்தில் தொடங்கப்பெற்ற திராவிடர் கழகத்தில் ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. எல்லா மாவட்டங்களிலிருந்தும் உறுப்பினர்களை சேர்த்து மிக விரைவில் 10,000 உறுப்பினர்களை சேர்த்துவிட வேண்டும் என்பதுதான் அது. இந்த தலையங்கம் என்ன சொல்லுகிறது என்றால், நாம் எதிர்பார்த்ததை விட 10,000 தாண்டி விட்டது. அதுதான் அந்த தலையங்கத்தின் தலைப்பு. ஆனால் எல்லா ஜில்லாக்களிலும் ஒரே மாதிரியாக இல்லை. சில ஜில்லாக்களில் கூடுதலாகவும் சிலவற்றில் குறைவாகவும் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான ரசீது முழுவதும் போடப்பட்டு விட்டது என்பதையும் சொல்லிவிட்டு, எந்தெந்த மாவட்டத்தில் குறைவாக உறுப்பினர்கள் சேர்த்திருக்கிறார்களோ அந்தந்த மாவட்டங்களுக்கு ஒரு மாவட்டத்திற்கு ஒரு வாரம் என்று கணக்கு வைத்து பெரியார் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். அந்த குறிப்பிட்ட அளவை முடித்துவிட்டு தான் திரும்புவார் என்று அந்த தலையங்கம் கூறுகிறது. ஆகஸ்ட் 15 அன்று தில்லி செங்கோட்டையில் விடுதலை நாளையொட்டி இந்திய தேசிய கொடியை ஏற்றிய இந்திய பிரதமர் RSS இயக்கம் பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய விடுதலை போராட்டத்திற்கும் அந்த இயக்கத்திற்கும் என்ன தொடர்பு என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று உயிரை நீத்த ஆயிரம் ஆயிரம் தியாகிகளில் ஒருவரின் பெயரையாவது அவர் குறிப்பிட்டிருக்கலாம். 1930 ஏப்ரல் 18ஆம் நாள் வங்காளத்தில் இருக்கிற சிட்டகாங் ஆயுத கிடங்கை தகர்ப்பதற்காக சூர்யாசன் என்பவரின் தலைமையில் புரட்சி வீரர்கள் புறப்பட்டார்கள். செங்குத்தான மலைகளில் ஏறினார்கள். பசி, தாகம். அம்பிகா சோனி என்னும் ஒருவர் அவர்களுக்கு இரண்டே இரண்டு முலாம்பழங்களை கொண்டு வந்தார். அதனை 60 துண்டுகளாக்கி ஆளுக்கு ஒன்று உண்டார்கள். அதனை தவிர வேறு எந்த உணவும் இல்லை. பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய இராணுவத்தை எதிர்த்து போரிட்டார்கள். நான்காவது நாள் மளமளவென்று துப்பாக்கிச் சூட்டில் 12 பேர் இறந்து போனார்கள். அவர்களில் ஒருவனின் பெயர் டெகரா. வயது 14. 14 வயதில் தன் நாட்டிற்காக தன் உயிரை நீத்த டெகராவின் பெயரையாவது நம் பிரதமர் சொல்லியிருக்கலாம்.
மார்க்ஸ், எங்கல்ஸ் ஆகியோரை பற்றி நாம் படிக்கும்போது அவர்களுக்கான முன்னோடிகளாக காண்ட், ஹெகல் ஆகிய தத்துவ ஆசிரியர்களை குறிப்பிடுவதை பார்த்திருக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் ஹெகலுக்கும் மார்க்சுக்கும் இடையில் இன்னொரு அறிஞர் இருந்தார். அவர்தான் அந்த தத்துவாசிரியர் தான் மார்க்ஸை ஒரு பகுத்தறிவாளராகவும் மாற்றினார். அவருடைய பெயர் லுத்விக் ஏ ஃபயர்பாக் என்பது. ஃபயர்பாக்கும் தொடக்கத்தில் ஹெகலை தான் பின்பற்றினார். ஹெகலை தன்னுடைய இரண்டாவது தந்தை என்று கூட சொன்னார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருடைய சிந்தனையில் மாற்றம் வந்தது. 1839ஆம் ஆண்டு அவர் எழுதி வெளியிட்ட கிறிஸ்துவத்தின் சாரம், எசன்ஸ் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி என்கிற ஒரு புத்தகம் பெரிய கருத்து மாற்றத்தை உலகத்தில் உருவாக்கிற்று. அவரே சொன்னார், நான் இறையியல் நம்பிக்கை உடையவனாக இருந்தேன், இன்றைக்கு பொருள் முதல்வாதியாக பகுத்தறிவாளனாக ஆகியிருக்கிறேன், அதன் விளைவுதான் இந்த புத்தகம் என்றார். அந்த புத்தகம் மார்க்சினுடைய சிந்தனை போக்கிலும் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது. ஃபயர்பாக்கும் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்தான். ஆனால் ஹெகலிலிருந்து மார்க்ஸ் என்று நேரடியாக வந்திருந்தால் நாம் இப்போது பார்க்கிற அந்த மார்க்ஸை பார்த்திருக்க முடியாது. இடையில் ஃபயர்பாக்கினுடைய பணி மிக பெரியதாக இருந்திருக்கிறது. பாரதியார் பாரதிதாசனுக்கு இணையாக 20ஆம் நூற்றாண்டில் வைத்து எண்ணத்தக்க பெரும் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதியார் பிறப்பதற்கு சில ஆண்டுகள் முன்னே பிறந்து பாரதியார் மறைந்த பிறகு 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர் அவர். அவருடைய நூல்கள் புகழ் பெற்றவை. மலரும் மாலையும், உமர்கயாம் பாடல்கள், காந்தளூர் சாலை, ஆசிய ஜோதி என்று பல்வேறு விதமான நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய மருமக்கள் வழி மான்மியம் இன்றைக்கும் பேசப்படுகிற நூல். இவ்வளவு இருந்தும் கூட பாரதியார் பாரதிதாசனுக்கு இணையாக கவிமணி அறியப்படாமலேயே இருக்கிறார் என்பதுதான் ஒரு கசப்பான உண்மை. அவருடைய எழுத்துகளில் வெறும் குழந்தைகளுக்கான செய்திகள் மட்டுமல்ல, பகுத்தறிவு சிந்தனைகள், சாதி எதிர்ப்பு சிந்தனைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. வேதியர் என மின்னுவோரால் மழை வந்துடுமா என்று கேட்கிறார். பாடுபடுபவர்களால் தான் இந்த உலகம் இருக்கிறது. பாடுபடுவோர்க்கே இந்த பாரிடம் சொந்தமையா. கட்டும் ஆடையாக பருத்தி காய்த்தழிப்பதுண்டோ, சட்டி பானையெல்லாம் மண்ணில் தாமே எழுவதுண்டோ. சொர்க்கத்தை அவர் ஏற்கவில்லை. கண்ணில் காணா சொர்க்கமும் ஓர் கனவே அன்றி நனவாமோ என்று கேட்கிறார். அண்மையில் அவரை பற்றிய ஓர் அருமையான புத்தகத்தை பேராசிரியர் யோகீஸ்வரன் எழுதி வெளியிட்டிருக்கிறார். மேலை நாடுகளில் சாலைகளில் பயணம் செய்யும் போது ஒரு காட்சி பெரிய வியப்பை ஏற்படுத்தியது. நம்முடைய ஊர்திக்கு பின்னால் இருந்து ஒரு ஊர்தியினுடைய ஒலி, அதாவது ஆம்புலன்ஸ் என்று சொல்லப்படுகிற நோயாளர் ஊர்தியினுடைய ஒலி கேட்குமானால் எல்லா வண்டிகளும் அந்தந்த இடத்தில் அப்படியே நின்று விடுகின்றன என்பதை விட எல்லா வண்டிகளும் அப்படியே உறைந்து விடுகின்றன என்பதுதான் சரி. அதனை ஃப்ரீசிங் என்றுதான் அவர்களும் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பண்பு அங்கிருக்கிறது, எங்கும் இருக்க வேண்டும். நெப்போலியன் காலத்திலே தான் முதன் முதலாக இந்த நோயாளர் ஊர்தி நடைமுறைக்கு வந்தது என்று கூறுகின்றனர். போர் வீரர்களை, காயம்பட்டவர்களை குதிரை பூட்டிய ஒரு வண்டியில், உள்ளே மருந்துகளும் கொண்ட அந்த வண்டியில் அழைத்துச் செல்வது பழக்கமாக இருக்கிறது. பொதுமக்களுக்கான நோயாளர் ஊர்தி முதன் முதலாக 1832ஆம் ஆண்டு லண்டனில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு எங்கு பார்த்தாலும் காலரா நோய் பரவிய நேரத்தில் இப்படி ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அமெரிக்காவில் 1865ஆம் ஆண்டு அறிமுகமாகி இருக்கிறது. இன்றைக்கும் உலகத்தில் எங்கும் இந்த நோயாளர் ஊர்தி வருமானால் எல்லோரும் அதற்கு வழிவிட வேண்டும். அதுதான் மிகச்சிறந்த பண்பு. ஒரு முறை வடநாட்டிற்கு தந்தை பெரியார் அவர்கள் சென்றபோது அறிஞர் அண்ணாவும் அவர் உடன் சென்றிருந்தார். தன்னுடைய 25வது வயதிலேயே தன் தந்தையோடு கோபித்துக் கொண்டு பெரியார் காசிக்கு சென்றிருக்கிறார். அது அன்று. அதற்கு பிறகு தலைவரான நிலையில் தந்தை பெரியார் அவர்கள் வடநாட்டு பயணம் மேற்கொள்கிறார். அறிஞர் அண்ணாவும் உடன் செல்கிறார். காசிக்கு அருகில் இருக்கிற சாரநாத் என்னும் இடத்திற்கு போகிறார்கள். அங்கேதான் புத்தரின் தோட்டம் இருக்கிறது. அந்த புத்தரின் தோட்டத்துக்கு போகிற வழியில் வேப்ப மரமும் மாமரமும் அடுத்தடுத்து இருக்கின்றன. அறிஞர் அண்ணா நினைத்துக் கொள்ளுகிறார், வாழ்வில் இன்பமும் துன்பமும் சேர்ந்தேதான் இருக்கும் என்பதை உணர்த்துவதற்காக இப்படி செய்திருக்கிறார்கள் போலிருக்கிறது என்று. அங்கே அந்த தோட்டத்திற்குள் நுழைந்தால் ஜப்பானியர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய மணி ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கிறது. அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. இத்தனை அரிய தத்துவத்தை தந்த புத்தனை ஆரிய நாகங்கள் அழித்து விடுவதற்கு இந்திய மண் இடம் கொடுத்து விட்டதே என்கிற கோபம். ஆனாலும் புத்தர் ஒரு புன்னகையோடு இருக்கிறாரே என்று எண்ணி பார்க்கிறார். வேறு ஒரு காரணமும் இல்லை. இதோ தாடி வைத்துக் கொண்டு உன் அருகிலே ஒருவர் இருக்கிறாரே, நான் செய்த வேலையைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார், மகிழ்வாக இரு என்று புத்தர் சொல்லுவது போலவும், அதனால் தான் அவர் புன்னகையோடு இருப்பது போலவும் அண்ணா எழுதுகிறார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிற பல நூல்களில் ரிடில்ஸ் இன் இந்துயிசம், இந்து மதத்தின் புதிர்கள் என்னும் புத்தகம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய நூல் என்று கூறலாம். அந்த புத்தகத்தினுடைய முன்னுரையில் எதற்காக இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அம்பேத்கர் விளக்குகிறார். குறிப்பாக இரண்டு நோக்கங்களை அவர் சொல்லுகிறார். ஒன்று, இந்து மதம் ஒரு சனாதன மதம் என்று கூறுகிறார்கள். சனாதனம் என்றால் அழிவற்றது என்றும் எப்போதும் நிலையாக இருப்பது என்றும் பொருள். ஆனால் இந்து மதம் சனாதன மதம் இல்லை என்பதற்கான பல சான்றுகளை இதில் நான் காட்டியிருக்கிறேன். இந்து மதத்திற்குள் ஏராளமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. கடவுள் வழிபாடுகளில் மட்டுமில்லை, வழிபாட்டு முறைகளிலும் அந்த போக்குகளிலும் கூட பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இம்சையிலிருந்து அஹிம்சைக்கும், பிறகு அஹிம்சையிலிருந்து இம்சைக்கும் இந்து மதம் எப்படி மாறியிருக்கிறது என்பதை நான் எடுத்துக்காட்டுகளோடு சொல்லியிருக்கிறேன் என்கிறார் அம்பேத்கர். அடுத்ததாக, பிராமணர்கள் கடவுளின் பெயராலும் இந்த மதத்தின் பெயராலும் சாதாரண மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டுவதும் இந்த நூலின் நோக்கம் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர்.